RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தளவுல இனி திவாகர் கூட சேரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் திவாகர் காணாமே போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரு கூட திவாகர் பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் promo ல கண்டிப்பா திவாகர் ஒரு promo லயாவது வந்துருவாரு. இன்னைக்கெல்லாம் திவாகரை காணவே இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு சிறை தண்டனை பாருவுக்கும் கமருதீனுக்கும் கிடைக்குது. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியுங்க, கேமரா வந்து அங்க மட்டும் தான் வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள இவங்களை தவிர அத்தனை பேர் இருக்காங்க. அங்க ஒரு கண்டென்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேர் பேசுறதை மட்டும் தான் காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்வோட கேம் பிளே இனி வர்ற வாரங்கள்ல இன்னும் உக்கிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியா 6 பேர் வரப்போறாங்க. அந்த 6 பேர்ல எத்தனை பேர் அன்பு கேங்ல சேர போறாங்க, கமருதீன் பாரு கூட எத்தனை பேர் சேர போறாங்க அப்படிங்கறத வச்சு ஆட்டம் இனி வெறித்தனமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் லைக்கே போடாம பாத்துட்டு இருக்கீங்க, லைக்கே போட்டு விடுங்கப்பா, அப்பதான் 4 பேருக்கு சஜஷன்ல போகும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்த பிரச்சனைகளை தான் முதல்ல காட்டுறாங்க. நடந்து முடிஞ்ச ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல சுபிக்ஷா வின் பண்றாங்க. அந்த வகையில அவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அவங்க Bigg Boss வீட்டுல இருக்கிற யாராவது ஒரு ஆளை காப்பாத்துறதுக்கான பவரும் அவங்களுக்கு இருக்குது. சுபிக்ஷா வந்து கியூசியா இருந்த பாரு கிட்ட என்ன நீங்க ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி தான் கேம் ஆடினாங்க. அதை ஒத்துக்கிட்ட பாரு வந்து சுபிக்ஷா வின் பண்றதுக்காக நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்காக தான் திவாகர் காலெல்லாம் விழுந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் ஜெயிச்ச பிறகு சுபிக்ஷாவை பொறுத்தவரை Nomination ஃப்ரீ பாஸ் நான் உங்களுக்கு தரமாட்டேன், எனக்காக கஷ்டப்பட்ட என்னோட தொழிலாளிகள்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்க இப்படி சொன்ன உடனே பார்வதியால இதை தாங்கிக்கவே முடியல. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. இவ்வளவு கேவலமா ஆடுவான்னு நினைக்கல, இவ்வளவு கேவலமான பொண்ணா இவ, இவளுக்கெல்லாம் டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்கவே கூடாது, இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி பாரு வந்து சுபிக்ஷாவை கிழிச்சு எடுக்கிறாங்க. என்ன பொறுத்தவரை பாருவோட இந்த கருத்தை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சுபிக்ஷா விளையாண்டது அன்ஃபேர் கேம் அப்படின்னா பாரு விளையாண்டது அன்ஃபேர் கேம் தானே. ஆமா, அவங்கள பொறுத்தவரை ரம்யாவை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் கேம் ஆடினாங்க. ஒரு கட்டத்துல ரம்யா மேல சந்தேகம் வந்த உடனே சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த இடத்துல ரம்யாவுக்கு பாரு கொடுத்த வாக்கு எங்க போச்சு? அதே மாதிரி தான் சுபிக்ஷா பாருவுக்கு கொடுத்த வாக்கை காத்துல பறக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த தோல்வியை பார்வால ஏத்துக்கவே முடியல. கார்டன் ஏரியால இருந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற கமருதீன், வினோத் இவங்க ரெண்டு பேருமே பார்வை சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த துரோகி திவாகரை கூட்டுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி திவாகரையும் கூட்டு வர்றாங்க. திவாகர் வந்த உடனே பாரு வந்து திவாகரை கிழிச்சு எடுக்கிறாங்க. அந்த இடத்துலயும் பாரு சில பல பொய்கள் சொன்னாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தளவுல சுபிஷாவுக்கு சப்போர்ட் பண்ணாத பண்ணாதன்னு நான் சொன்னோம்ல, நீ எதுக்காக சுபிஷாவுக்கு சப்போர்ட் பண்ண, அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி திவாகரை போட்டு திட்டுறாங்க. ஆனா இந்த இடத்துல பாரு சொல்றது முற்றிலுமான பொய் அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகனா சுபிஷாவுக்கு சப்போர்ட் பண்ணு, சுபிக்ஷாவை ஜெயிக்க வை அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சொன்னதே பாரு தான். இந்த இடத்துல இந்த பழியை மொத்தமா திவாகர் மேல போடுறாங்க. அந்த இடத்துல பக்கத்துல இருக்கிற வினோத்தை பொறுத்தளவுல இவன்லாம் ஆளா, இவன்லாம் துரோகி, இவனெல்லாம் நம்பவே நம்பாத, இவனுக்கு சோறு கேமரா பொண்ணு இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வினோத்தும் பேசுறாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து நீ பக்கத்துல இருந்து கொளுத்தி போடாத அப்படிங்கிற மாதிரி வினோத் கிட்ட பேசுறாரு. இது கிட்டத்தட்ட கைகலப்பாவே மாறுது. ஒரு கட்டத்துல வினோத் வந்து ஆமாடா நான் சொல்றது உண்மைதான், ஒரு மரத்துக்கு சேலை கட்டி நிக்க வச்சு ஓட்டு போட சொன்னா கூட நீ ஓட்டு போடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அது என்னமோ நிதர்சனமான உண்மைதாங்க, அதை மறுக்கிறதுக்கே இல்ல. இந்த திவாகரை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள் கிட்ட பல இடங்கள்ல எல்லை மீறி தான் நடந்துகிட்டு இருக்காரு. என்னடா இந்த வயசுல உனக்கு பொம்பளை சோக்கு கேக்குதாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் திவாகரோட பல நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல வினோத் சொன்னதை அப்படியே மாத்துறாரு. அதாவது வினோத் வந்து மரத்துக்கு சேலை கட்டி நிப்பாட்டினா அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னாரு. ஆனா இதை திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷாவை கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள போய் பெரிய கலவரத்தை உண்டு பண்றாரு. திவாகர் சொல்றதுல எந்த உண்மையுமே இல்ல அப்படிங்கறத வினோத்தா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திவாகர் வந்து திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல கமருதீனை பொறுத்தளவுல அவன் லூசு பைத்தியம் இப்படிதான் ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து நீ தான் கேவலமானவன், மக்களுக்கு தெரியும், உன்னோட வளர்ப்பு சரியில்லை, கதை சொல்லும் போது கூட ஒரு பொண்ணை இழிவுபடுத்துற மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் பேசுறே, கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வார்த்தை பேசுறாரு. உடனே கமருதீனுக்கு கோவம் வந்துடுறது, அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாரு. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல திவாகர் பண்ணதான் தப்பே தவிர கமருதீன் கை ஓங்குனதுல எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா திவாகரை பொறுத்தளவுல அவங்க சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னாங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தப்பா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது சுபிக்ஷாவை அசிங்கமா பேசுனதா திவாகர் சொன்னது நடக்கவே இல்லை, பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கமருதீனோட பர்சனல் இஷ்யூவை இழுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி போன வாரமே VijaySethupathi சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல இதை எதுக்காக கொண்டு வந்தார் திவாகர் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் கை ஓங்குனதுனால கமருதீன் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கமருதீனை வார்ன் பண்றாங்க. அதுக்கப்புறமாவும் இந்த பிரச்சனை நீண்டுகிட்டே தான் போகுது. ஒரு கட்டத்துல கமருதீனை பொறுத்தளவுல லே லூஸ் மாதிரி இப்படிலாம் உளறிக்கிட்டே இருக்காதடா, தேவையில்லாம வம்பு வளர்க்காத, உனக்கு எனக்கு முதல்ல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நான் மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டேன், திரும்ப திரும்ப என்ன வம்புழுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திவாகர் வந்து அரோரா கிட்ட சீன் போடுறாருங்க. ஆமாங்க, கமருதீன்லாம் அடிச்சா நான் சும்மாவா இருப்பேன், நான்லாம் 10 பேர் வந்தாலும் அடிச்சிருவேன், என்னோட பேக்ரவுண்ட் அவனுக்கு தெரியாது, ஆமாதான கலை அப்படிங்கிற மாதிரி கலையை சப்போர்ட்டுக்கு கூப்பிடுறான். அதாவது இவனுங்களை பொறுத்தளவுல இந்த இடத்துல நான் இந்த சாதிக்காரன், எனக்கு பின்னாடி இவ்வளவு ஆட்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றானுங்க. இதை கமருதீன் புரிஞ்சுக்கிறாரு. இல்ல என்னடா உனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, வெளியே வந்தா என்ன தட்டிருவிய ஆள வச்சு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் போகுது. உடனே இந்த பிரச்சனைக்குள்ள சபரிநாதன் வராரு. அதாவது சபரிநாதனை பொறுத்தளவுல அவர் ஸ்கூல் படிக்கும் போதே திவாகரை தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் லைவ் ஸ்ட்ரீம்ல சொல்லியிருந்தாரு. அதாவது சபரி திவாகர் இவங்க ரெண்டு பேருமே ஒரே இடமா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த இடத்துல சபரி வந்து நான் தான் நல்லவன்பா, கமருதீன் சண்டை போடாத, இப்ப சண்டை போடணுமா வேண்டாமா, நிப்பாட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற மாதிரி நடிக்கிறாரு. என்ன பொறுத்தளவுல திவாகரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சபரி பேச வந்தார் அப்படிங்கறத என்னோட கருத்து. எதுக்காகனா திவாகர் இதை பத்தி தான் ஜாதியை வச்சு தான் பேசுறாரு அப்படிங்கறத கமருதீன் கெஸ் பண்ணிட்டாரு. இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், இல்லைன்னா தப்பா போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் சபரி இந்த இடத்துல குறுக்க வர்றாரு. என்னதான் இருந்தாலும் இதுக்கு இடத்துல வினோத்தும் வர்றாருங்க. வினோத்தை பொறுத்தளவுல கமருதீனை கூட்டு போறாரு. கூட்டு போகும்போது ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, லே நீ கோவத்துல வார்த்தைகள் விட்டுக்கிட்டு இருக்க, சபரி இதை வச்சு ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காத அப்படிங்கிறத வினோத் வந்து தெளிவா கமருதீன் சொல்றாரு. அதே கருத்தை தான் பிரவீன் ராஜும் சொன்னாரு. ஆனா அதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விஜய் டிவியை பொறுத்தளவுல சபரிக்கா இருக்கட்டும் கணிக்கா இருக்கட்டும் செமையா சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு வழியா இந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிருது. அதாவது பார்வை பொறுத்தளவுல தோத்துட்டோம், நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்துல நேத்து ராத்திரி பல பொய்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு காலையில் நடந்ததை காட்டுறாங்க. காலையில செம குத்தாட்டத்தோட தான் எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்வை பொறுத்தளவுல கிச்சன் ஏரியால நின்னுகிட்டு இருக்காங்க. கத்தியை வச்சு சர்க்கஸ் காட்ட போறேன் அப்படிங்கிற பேர்ல கையை அறுத்துக்கிறாங்க. அந்த நேரம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எஃப்ஜே பொறுத்தளவுல எனக்கு மாதுளம்பழம் வெட்டித்தா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பாரு செய்வாங்களா? எப்ப நான்லாம் செய்ய முடியாப்பா, நான் கியூசியா இருக்கும்போது எனக்கு தான் நீ வேலை செய்ய முடியாது, நல்ல இது உன்னோட சொந்த வேலை, என்னால செஞ்சு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பாரு சொல்றாங்க. பாரு செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாரு கிட்ட சொல்றாங்க. அதுக்கு பாரு ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் சொன்னதை எஃப்ஜே பண்ணல, அதனால அவனோட சொந்த வேலைகளை என்னால செஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனைகள் எல்லாமே ஓடுது. உண்மையாவே எஃப்ஜே பொறுத்தளவுல நார்மலா அவன் பேசுறதே கிடையாது. மத்தவங்களை ப்ரொவோக் பண்ற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரியும் மார்க் பண்ணி தான் பேசிட்டு இருக்கான். ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல எஃப்ஜேக்கு ரொம்பவே சாதகமா தான் எபிசோட கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க நேற்று ராத்திரி பாரு பண்ணதெல்லாம் காட்டினானுங்க. அதே நேரத்துல ஆதிரை வந்து அன்பு கேங் கிட்ட உட்கார்ந்து புலம்புனது எதையுமே காட்டல. அதாவது எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி முதல் 2 வாரங்கள்ல அவங்க கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருந்ததாகவும், இப்போ விலகி இரு, என்னோட பேரு கெட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதாகவும் ஆதிரை வந்து கனி கிட்ட சபரி கிட்ட கெமி கிட்ட எல்லாம் புலம்புறதெல்லாம் பார்த்தோம். ஆனா அதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பாரு வந்து எஃப்ஜேக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. எப்பா உன்னை பொறுத்தளவுல நீ பேசுறதே நீ தான் உயர்ந்தவன், மத்தவன் எல்லாமே உனக்கு கீழே இருக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, என்கிட்ட எல்லாம் உன்னோட ஆட்டம் செல்லுபடி ஆகாது ராசா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கு தரமான பதிலடியை பாரு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஒரு அறிவிப்பு வருது. வேற ஒன்றும் கிடையாது, எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த வாரம் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது பொதுவா Bigg Boss பொறுத்தளவுல வேலை செய்யாம எந்த டாஸ்க்லயும் ஒழுங்கா கலந்துக்காம கண்டென்ட் எதுவுமே கொடுக்காத நபர்களை தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்வு செய்வாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க எல்லா நாள்லயுமே promo ல வந்துகிட்டு இருந்த பார்வை தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல செலக்ட் பண்றாங்க. ஆமாங்க, அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss ரூல்ஸ் எதையுமே ஃபாலோ பண்ணல, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொன்ன வேலைகளை செய்யல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லி பார்வை நாமினேட் பண்றாங்க. அதே மாதிரி கமருதீன் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, அநாகரிகமான வார்த்தைகள் விடுறாரு அப்படிங்கிற மாதிரி பாரு கமருதீன் இந்த 2 பேரையுமே செலக்ட் பண்றாங்க. சரிப்பா, பார்வை பொறுத்தளவுல விதிமுறைகளை மீறுறாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி நாமினேட் பண்றீங்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுல அதிகப்படியா Bigg Boss வந்து வார்னிங் கொடுத்தது கனிக்கு தான். கனி மைக்க ஒழுங்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அதிகப்படியா தோப்புகரணம் போட்டதும் கனி தான். கேப்டனா இருந்துகிட்டு கனி இவ்வளவு வேலைகள் பண்றாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல அடுத்த வார கேப்டன் போட்டியிலையும் கனி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது என்னோட போங்காட்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானேங்க, எந்த சீசன்லயுமே இப்படி ஒரு ஆஃபர்லாம் வராது. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கனிக்காக விதிமுறைகள் எல்லாமே தளர்த்தப்படுது அப்படின்னே சொல்லலாம். இதுல உங்க யாருக்காவது மாற்று கருத்து இருக்காங்க? அதாவது முதல் 2 வாரங்கள்ல கனி வந்து கனி கிடையாது, சால்ட்டு கனி, விஷம், சூனியக்காரி அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேர் மொத்தமா டேமேஜ் ஆயிருச்சு. அதை சரி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் கேப்டன் ஆறதுக்கான போட்டி எவ்வளவு கேவலமா வச்சானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்க. அடுத்த வார கேப்டன் போட்டிலையும் கனி டைரக்டா பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரி புது ரூல்ஸை வேற போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வுலையும் பல சண்டைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவாகரை பொறுத்தளவுல வினோத்தோட பேரை சொல்றாரு. வினோத் வந்து சகுனி வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அங்க இங்கேயும் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காரு, ஒரு நேர்மையா விளையாட மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் திவாகர் சொல்றாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் தான் அப்படி டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி அவரை பொறுத்தளவுல வினோத் மேல இவ்வளவு பழிய போடுறாரு. அதே நேரத்துல கமர்தீன் வந்து துஷார் நடந்துகிட்ட விதம் சரியில்லை, அவனை பொறுத்தளவுல என்கிட்டயே இப்படி நடக்கான் அப்படின்னா பெண்கள் கிட்ட எப்படி நடந்துப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை ரேஸ் பண்றாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து ஒருத்தனோட இமேஜை டேமேஜ் பண்ணக்கூடாது, துஷார் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பொங்குறாரு. எப்பா திவாகர், நீ வெளியே வந்ததுக்கு அப்புறமா பாரு ராசா, அரோராவும் துஷாரும் சேர்ந்து என்னென்ன லீலைகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் உனக்கு வெளியே வந்தாதான் தெரியும், உள்ள இருந்து பாக்குற உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல சுபிக்ஷாவை பொறுத்தளவுல பார்வோட பேரையும் கமர்தீன் பேரையும் சொல்றாங்க. இதை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல சுபிக்ஷா ஜெயிக்கிறதுக்கு காரணம் பாரு தான். பாருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்கல, அதெல்லாம் ஓகே, உங்களோட கேம் பிளே சூப்பர், வேற லெவல், பாராட்டுறோம். அதே நேரத்துல கொஞ்சம் கூட நன்றி இல்லாம ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கும் பார்வோட பேரை சொல்றீங்க பாத்தீங்களா, நீங்க வேற லெவல். இந்த சீசனோட ஜூலியா வர்றதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு சுபிஷா கிட்ட அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விக்ரம பொறுத்தளவுல பாருக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் நெகட்டிவிட்டியை வச்சு மட்டுமே Bigg Boss வீட்டுக்குள்ள சர்வே பண்ண முடியாது, கொஞ்சமாவது கிரியேட்டிவிட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விக்ரம், உங்ககிட்ட நிறையவே திறமைகள் இருக்குது, நீங்க கிரியேட்டிவிட்டியா நிறைய பண்றீங்க, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களை பொறுத்தளவுல சுபிஷாவுக்கு நீங்க விட்டு கொடுத்ததுமே உங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி தான், உங்களை நல்லவரை காட்டிக்கிறதுக்காக தான். ஆமா தானேங்க? அது எப்படிங்க ஒரு வெங்காயத்தை சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல கொண்டு வச்சதுக்கு அழுது அவ்வளவு பெரிய கண்டென்ட் கிரியேட் பண்ணாரு. ஆனா அதுக்கு முன்னாடி 2 வாட்டி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பள்ளி போட்டு சாப்பிட விடாம பண்ணாங்க. இதெல்லாம் தப்புன்னு விக்ரம் பேசினாரா? பேசியிருக்க மாட்டாருங்க. அதுல பேசினார் அப்படின்னா அந்த டீம்ல தான் இவரும் இருக்காரு, இவரும் சிக்குவார்ல, பேச மாட்டாரு. விக்ரம பொறுத்தளவுல ஸ்மார்ட்டா கேம் பிளே பண்ணிட்டு இருக்காரு. தன்னை நல்லவரா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல வார்த்தைகள் விடாம ரொம்பவே அமைதியா போயிட்டு இருக்காரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. எப்படி இருந்தாலும் முகத்திரைகள் கிளியும், கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லாருமே ஒவ்வொரு ஆள சொல்றாங்க. கடைசியில பார்த்தோம் அப்படின்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா கமருதீன், பாரு இந்த 2 பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்க தேர்வு செய்யப்பட்ட உடனேயே கலையரசன் செம ஹாப்பில துள்றாரு. இதை பார்த்த உடனே பாருவுக்கு, இல்லை என்னடா இவ்வளவு நாள் என் கூட தான்டா சுத்திக்கிட்டு இருந்த, உன்னையும் நம்பி இருக்கனடா, நீ ஒரு விஷப்பாம்புடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயே சொல்றாங்க. அதே மாதிரி இந்த வாரம் Bigg Boss ரூல்ஸே மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சிக்கி இருக்கிறது பாரு இல்ல, உடனே ஜெயில அடங்கி அப்படிங்கிற மாதிரி பாரு கமருதீன் 2 பேரையுமே ஜெயில அடைக்கிறாங்க. ஜெயில அடைக்கிறதுக்கு முன்னாடியே துஷார் கிட்ட திவாகர் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து உன்னோட கேரக்டரை தப்பா பேசியிருக்க கூடாது, அந்த இடத்துல பேசுறது ஒரு கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை கமருதீன் கேட்டுறாரு. யாருடா கோலை, நீதாண்டா கோலை, நீதாண்டா பின்னாடி பேசியிருக்க, எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுறா அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்ட சண்டைக்கு போறாரு. திவாகர் வாயையே திறக்கல அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பாரு, திவாகர் இந்த ரெண்டு பேரையுமே சிறையில அடைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்து எல்லாருக்குமே தெரியுங்க, இவங்க ரெண்டு பேரையுமே ஜெயிலுக்குள்ள அடைச்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே கிடையாது. எல்லாம் ஒவ்வொரு மூலையில உட்காந்து தூங்கிட்டு இருக்குது. ஃபுல் ஃபோக்கஸ் ஜெயில மட்டும் தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல உள்ள இருக்கிற சகுனிகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் பார்வை பொறுத்தளவுல கலையெல்லாம் இவ்வளவு கேவலமா கேம் ஆடுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து எதிரியை கூட நம்பலாம், துரோகியை மட்டும் நம்பவே கூடாது, கலையரசன்லாம் ஒரு துரோகி, அதே மாதிரி திவாகரெல்லாம் வாட்டர் மெலனை வெட்டுற மாதிரி வெட்டி காலி பண்ணி விட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. பார்வை பொறுத்தளவுல இனி என்னோட கேம் வேற மாதிரி இருக்க போது, இனி அந்த ஆளெல்லாம் ஆளே கிடையாது, அவங்க கூட எல்லாம் பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பாரு அதை பண்ணுங்க, முதல் வாரத்திலேயே திவாகர் கூட நீங்க சேராம இருந்திருந்தீங்க அப்படின்னா அவர் அப்பவுமே வாயை குறைச்சிட்டு அமைதியா இருந்திருப்பாரு, இந்த வாரம் வெளியே போயிருப்பாரு. அவனெல்லாம் ஒரு ஹீரோவாக்கி விட்டதே நீங்க தான் அப்படிங்கறத நம்மளோட வருத்தம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது. அடுத்ததா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்வு செய்யறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன் ராஜ், விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல அடுத்த வார கேப்டன்சிக்கான போட்டியில கனி, விக்ரம், பிரவீன்ராஜ் இந்த மூணு பேருமே கலந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இந்த வாரம் கேப்டனா கனி இருக்கிறாங்க, மறுபடியும் அடுத்த வாரம் கேப்டனுக்கு டைரக்டா எப்படி போட்டி போடுற ரூல்ஸ் கொண்டு வந்தானுங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த ரூல்ஸ் அடுத்த வாரம் இருக்குமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். எதுக்காகனா இந்த ரூல்ஸ் கனிக்காகவே உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா ஜெயில காட்டுறாங்க. அந்த இடத்துல பாரு, கமருதீன், வினோத் இந்த மூணு பேருமே பேசியிருக்காங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தளவுல இன்னைக்கெல்லாம் திவாகர் இருந்த இடமே தெரியல, அமைதி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல அவனுக்கெல்லாம் வேணும், அவன் என்ன முதுகுல குத்துறான், அந்த துரோகியெல்லாம் எனக்கு கண்டுக்கவே மாட்டேன், அவனுக்கெல்லாம் சரியா வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பாரு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷா, விக்ரம் இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல என்ன துப்பிட்டா, அதாவது பாரு வந்து என்ன சீனி சொல்லிட்டா, எனக்கும் கோவம் தாங்க முடியல, உன்னை பொறுத்தளவுல நீ பண்ணது சரிதான், பாருவுக்குலாம் Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசியிருக்காரு. ராசா ஒரு பாஸ் எதுக்கியா அவளுக்கு, கண்டிப்பா 100வது நாள் வர பாரு வருவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் அடிக்கிறாங்களோ இல்லையோ அவங்க தான் இந்த சீசனோட வில்லியா இருப்பாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யாரு ஹீரோவானாலும் இவங்க தான் வில்லி, இவங்க இல்லைன்னா கண்டென்ட்டே கிடையாது இந்த சீசனை பொறுத்தளவுல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷா, துஷார், கலை, வியானா இந்த நாலு பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல சுபிக்ஷாவை பொறுத்தளவுல நான் பண்ணதான் சரி, கண்டிப்பா பார்வுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்தா அது அன்ஃபேர் தான், எனக்காக உழைச்ச தொழிலாளர்களுக்கு தான் நான் Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கெத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது கெத்தெல்லாம் இல்லம்மா, நீ வெத்தாக போற, பொறுத்திருந்து பாரு, இந்த சீசனோட ஜூலி நீ தான். ஆமாங்க, இந்த பிள்ளைய பொறுத்தளவுல யூடியூப்ல பேசும்போதே அவ்வளவு திமிரா தான் பேசும். Bigg Boss வீட்டுக்குள்ள கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டு இருக்குது. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து எப்போ Bigg Boss வீட்டுக்கு போடுறாங்களோ அன்னைக்கே சுபிக்ஷாவோட உண்மையான முகம் வெளிவரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் யாரெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர போறாங்க, இதனால Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் கலவரங்கள் வெடிக்க போகுது, குரூப்புகள் எப்படி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சுபிக்ஷாவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.